அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் அந்த தெய்வத்துடைய அருளை நாம் பரிபூரணமாக பெறுவது எப்படி, அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக குலதெய்வம் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய குடும்பத்திலேயோ அல்லது குலத்திலேயோ முன்னோராக இருந்தவர்களாக இருப்பார்கள், அல்லது நம்முடைய முன்னோர்கள் வழி வழியாக வழிபட்டு வந்த தெய்வமாக இருக்கும். இந்த ரெண்டு வகையில தான் நம்முடைய குலதெய்வங்கள் இருப்பார்கள். அப்போது இந்த குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் அவங்களுடைய அருளை நாம் எப்படி முழுமையாக பெறுவது? எல்லோருக்குமே வந்து குலதெய்வத்துடைய அருள் பரிபூரணமாக கிடைத்தது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சிலருடைய ஜாதகத்தில் குலதெய்வ தோஷம், குலதெய்வ சாபமே இருக்கும். அப்போது எப்படி இந்த பரிபூரணமாக இந்த அருளை நாம் பெற முடியும் அப்படின்னு பார்த்தா இதுக்கு சில வழிமுறைகள் உண்டுங்க. முதல் வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் ஒரு முறையேனும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த வகையில் அந்த தெய்வத்திற்கு அர்ச்சனை அலங்காரம் செய்து பூஜை செய்து வரலாம், தெய்வத்தை வணங்கி வரலாம். இரண்டாவது, பௌர்ணமி தோறும் குலதெய்வத்தை வணங்கி வரலாம். அதாவது பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி, ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை. பௌர்ணமி தோறும் இந்த தெய்வத்தை வணங்கி வரலாம். நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளியூரில் இருக்கீங்க, குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு சந்தர்ப்பமே இல்லை. பொதுவாக ஒரு மாதத்துக்கு ஒருக்கா என்னால் போக முடியல, இல்லை என்னால் பௌர்ணமி அன்னைக்கு கூட பூஜிக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு முறை இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போகணும். தவிர்க்க முடியவில்லை என்று சொன்னால், தவிர்க்க முடியாமல் நம்ம எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கோம், ஒரு அமெரிக்கா யூஎஸில் இருக்கோம், இல்லை கனடாவில் இருக்கோம், எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கோம், இல்லை வந்து வெளியூரில் இருக்கோம், இல்லை நோய்வாய்ப்பட்டு கிடக்கும் அப்படிங்கன்னா போக முடியல அப்படின்னு சொன்னோம்னா குலதெய்வத்தை நாம் வணங்குவதற்கு ஒரு எளிய முறை இருக்கிறது. அது என்ன முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அன்று சந்திரன் தோன்றும் இல்லையா? அந்த சந்திரனை பார்த்து உங்கள் குலதெய்வத்தை மனதால் நினைத்து அந்த சந்திரனை பார்த்து வணங்கினால், முடிந்தால் சந்திரனுக்கு தூப தீபங்கள் காட்டி கூட வணங்கலாம். வணங்கினால் குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். கண்டிப்பாக பௌர்ணமி அன்று குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். முடியாதவர்களுக்கு இதை நான் சொல்கிறேன், தவிர்க்க முடியாதவர்களுக்கு, எல்லோரும் இதை ஆரம்பித்து விடக்கூடாது. தவிர்க்க முடியாதவர்கள் இப்படி செய்யலாம். இந்த இரண்டு முறை, ஒன்று மாதம் ஒரு முறை, இரண்டாவது பௌர்ணமி அன்று செல்வது. சரி, இந்த ரெண்டு நாளில் போகிறோம், எப்படி வழிபடுறது அப்படிங்கிறது நம்ம நிறையா பேர்த்துக்கு தெரியறதில்லை. குலதெய்வத்தை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதே வந்து நிறையா பேர்த்துக்கு தெரியாமல் ஏதோ போகிறாங்க அப்படின்னு போவோம், போயிட்டு அப்படின்ட்டு வந்துடுவோம். இது வழிபடும் முறையா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. பெண் தெய்வம் இல்லையா, நான் சொன்னது வந்து இந்த பெண் தெய்வத்துக்கு, பெண் தெய்வம் குலதெய்வமாக இருந்தால் என்ன செய்யணும்னு தானே சொல்லியிருந்தேன். அந்த தெய்வத்தை எப்படி வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். பெண் தெய்வம் என்பதால் பெண்ணுக்கு பிடித்த மலர்கள், இனிப்பு, அதாவது இனிப்பு என்றால் நம்ம வந்து இனிப்பு பட்சணங்கள் அல்ல, சர்க்கரை பொங்கல். கண்டிப்பாக சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து அந்த தெய்வத்திற்கு மலர் மாலைகள், உங்களால் முடிந்த மலர் மாலைகள், முடிந்த மலர்கள் வாங்கி கொடுத்து நிச்சயமாக குலதெய்வத்தை வழிபட வேண்டும். சர்க்கரை பொங்கல் உங்களால் வைக்க முடியல, இல்லது வந்து அந்த கோயிலில் வந்து உங்கள் குலதெய்வ கோயிலில் வந்து வெளியிருந்து கொண்டு போகக்கூடிய சர்க்கரை பொங்கலை நிவேதனம் பண்ணக்கூடிய வழக்கம் கிடையாது. அவங்களே தான் மடப்பள்ளியில் தழுகை செய்யக்கூடிய வழக்கம் இருக்குது. அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை வாங்கி கொடுங்க. சர்க்கரைனா வெள்ளை சர்க்கரை இல்லைங்க, நாட்டு சர்க்கரை அல்லது வந்து அச்சு சர்க்கரை என்று சொல்லக்கூடிய வெல்லம், அதை வாங்கி கொடுங்க. அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா தெய்வத்திற்கு எப்பொழுதுமே இன்னும் ஒரு வழிமுறை உண்டு. என்ன என்றால், அந்த குலதெய்வத்தை வெள்ளிக்கிழமை அன்று சென்று மல்லிகை பூவும் இந்த சர்க்கரையும் கொடுத்தால் நிச்சயமாக குலதெய்வுடைய அருள் கிடைக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நாள் ஒன்று. இரண்டாவது, அம்பாளுக்கு அம்பாளுடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக பெற்றவர் சுக்கிரன். அது மட்டும் இல்லை, அம்பாளுடைய பக்தர்கள் மீது பரிபூரணமாக அருளை சொரியக்கூடியவர் சுக்கிரன். அதனால் வெள்ளிக்கிழமை அன்று அம்பாளுக்கு மல்லிகை மாலை வாங்கி கொடுத்து, மல்லிகை பூ வாங்கி கொடுத்து சர்க்கரை நிவேதனம் செய்தால் நிச்சயமாக குலதெய்வமாக மட்டும் இல்லாமல் எந்த அம்பாளாக இருந்தாலும் அனுகிரகம் செய்வார்கள். குறிப்பாக குலதெய்வமாக இருந்தால் நீங்கள் இந்த சர்க்கரை வாங்கி கொடுத்து மலர்கள் வாங்கி கொடுத்தீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். இங்கே இது மட்டும் கிடையாதுங்க, தொடர்ந்து ஒரு இருபத்தி ஓரு பௌர்ணமிகள் நீங்கள் குலதெய்வத்திற்கு மலர்கள் வாங்கி கொடுத்து சர்க்கரை பொங்கலோ அல்லது சர்க்கரை பாயசமோ அல்லது வந்து திருமதுரமோ ஏதாவது ஒன்று, அதாவது இனிப்பாக இருக்கக்கூடியது, குறிப்பாக சொல்வது இனிப்பாக இருக்கக்கூடிய பொருட்கள் நிவேத்தியம் செய்து குலதெய்வத்தை நீங்கள் வணங்கும் பொழுது நீங்கள் அங்கே போகணும், இங்கே போகணும், அந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும்லாம் எதுவுமே கிடையாது. இருபத்தி ஓரு வாரங்கள், இருபத்தி ஓரு அதாவது இருபத்தி ஓரு பௌர்ணமிகள் நீங்கள் குலதெய்வத்தை இந்த முறையில் வழிபட்டீர்கள் என்றால் நிச்சயமாக நூறு சதவீதம் இருபத்தி ஓரு தலைமுறைகளாக நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் போய்விடும், அனைத்தும் நிவர்த்திக்கப்படும் என்பதுதான் உண்மை. குலதெய்வத்துடைய அருள் அப்படிப்பட்டது. ஏன்னா குலதெய்வம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குலதெய்வம் வந்து நீங்கள் மற்ற எந்த தெய்வத்தை வணங்கினாலும் சரி, குலதெய்வத்துடைய அருளை பெற்ற பின்பு மற்ற தெய்வங்களை வணங்கினால்தான் பரிபூரணமாக அருள் கிடைக்கும். இல்லை நீங்கள் குலதெய்வத்துக்கே குறைய வச்சுட்டு நீங்கள் வேற எந்த தெய்வத்தை போய் வணங்கினாலும் உங்களுக்கு நிச்சயமாக அருள் கிடைக்காது. இப்போது பொதுவாக ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, மந்திர சித்தி செய்ய வேண்டும் என்றால், ஒரு மந்திரத்தை சித்தி செய்ய வேண்டும் என்றால் ஒவ்வொரு அக்ஷரத்தையும் சித்தி செய்ய வேண்டும். ஒவ்வொரு அக்ஷரத்தையும் சித்தி செய்து அதற்கு பின் அந்த மந்திரத்தை அப்போ தான் சித்தி செய்ய முடியும். இல்லாமல் நம்ம வந்து எடுத்தோடனே மந்திர சித்தி செய்கிறோம்னு சொல்லிட்டு எத்தனை முறை நீங்கள் அதை வந்து ஜபம் பண்ணாலும் எத்தனை முறை உருவேற்றினாலும் அந்த மந்திர சித்தி கிடைக்காது. ஒரு மந்திரம் சித்தி செய்ய வேண்டும் என்றால் ஒவ்வொரு அக்ஷரத்தையும் சித்தி செய்ய வேண்டும். அதே போன்றுதான் ஒரு வேறொரு தெய்வத்தினுடைய அருளை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக குலதெய்வத்துடைய அருள் வேண்டும். இந்த ரெண்டு வழிமுறைகளை பயன்படுத்தி, அதாவது மாதந்தோறும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று ஏதோ ஒரு நாள், மாதத்தில் வரக்கூடிய ஏதோ ஒரு நாள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று அந்த தெய்வத்திற்கு சர்க்கரை பொங்கலோ ஏதோ ஒன்று நிவேதனம் செய்து மலர் மாலைகள் சாற்றி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அல்லது பௌர்ணமி என்று சென்று நிச்சயமாக வழிபடுங்கள். இதே மாதிரி சர்க்கரை பொங்கல் வைத்து அல்லது இந்த மலர் மாலைகள் கொடுத்து தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இங்கே எலுமிச்சை தீபமெல்லாம் ஏற்றுவாங்க, பார்த்துருக்கீங்க பார்த்துருப்பீங்க. அந்த எலுமிச்சை தீபம் ஏற்றலாமா அப்படின்னா அதுக்கு ஒரு விதிமுறைகள் உண்டு. எல்லாரும் எலுமிச்சை தீபம் ஏற்றுறோம், ஆனால் வந்து அதுக்கு ஒரு விதிமுறை உண்டு. அது தெரியாமல் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறோம். அந்த எலுமிச்சை அப்படிங்கிறது வந்து எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது வந்து எலுமிச்சை தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்படி இந்த வழிமுறைகளில் நீங்கள் குலதெய்வத்தை வழிபட்டால் நிச்சயமாக பரிபூரணமாக, நான் சொன்ன மாதிரி இந்த இருபத்தி ஓரு பௌர்ணமிகள் தொடர்ந்து குலதெய்வத்தை வழிபட்டால் உங்களுடைய இருபத்தி ஓரு தலைமுறை பாவங்களும் நசிப்பிக்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. குலதெய்வத்துடைய அருள், குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் அவர்களுடைய அருள் பரிபூரணமாக கிடைப்பதற்கு இந்த வழிமுறையை பின்பற்றுங்கள். இதை விட வந்து நம்ம வந்து பெரிய பொருட்செலவெல்லாம் நம்ம பண்ண போகிறதில்ல. நம்ம வந்து சர்க்கரை பொங்கலே வைக்க முடியலைன்னா கூட கொஞ்சம் ஒரு நூறு கிராம் நாட்டு சர்க்கரை வாங்கிட்டு போய் அந்த கோயிலில் கொடுக்கலாம், அதுவே போதுமானது. இல்லை வந்து ஒரு நாலு வெல்லம், அச்சு சர்க்கரைன்னு சொல்லக்கூடிய அந்த அச்சு வெல்லம் நாலு துண்டு வாங்கிட்டு போய் கொடுக்கலாம், அதுவே போதுமானது. இங்கே பூவெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னா வீட்டில் செடியில் இருக்கக்கூடிய பூவோ அல்லது ஏதோ ஒரு பூ, வீட்டில் கிடைக்கக்கூடிய பூ, அந்த பூ ஒரு நாலு பூ கொண்டே கொடுக்கலாம், போதும். அதை குலதெய்வம் எப்படி நம்ம வந்து நம்ம ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சிட்டோம்னா நம்முடைய அம்மாக்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா தெரியும், இமாலய சாதனையாக தெரியும். சில படிக்கும்போது பார்த்துருப்பீங்க, சில குழந்தைகள்லாம் பாஸ் பண்ணிட்டாலே அவங்க அம்மாவுக்கு வந்து இமாலய சாதனையாக தெரியும். அந்த மாதிரி குலதெய்வத்துக்கு நீங்கள் எவ்வளவு கொடுக்குறீங்கன்னு தெய்வம் பார்க்காது, நீங்கள் எவ்வளவு அன்போடு கொடுக்குறீங்க அப்படின்னு தான் பார்க்கும். அதனால் குலதெய்வத்துக்கு நீங்கள் அன்போடு முழுமையான பக்தியோடு இதை செய்தால் நிச்சயமாக குலதெய்வத்துடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இதுக்கு வந்து ஏதாவது சாட்சி இருக்கா அப்படின்னா இருக்குங்க, நிறைய சாட்சி இருக்குங்க. எல்லாருமே சாட்சி, நான் கூட ஒரு சாட்சி தான். இந்த மாதிரி வழிபாட்டு முறைகளுக்கு வந்து இந்த இந்த மாதிரி வழிபட்டால் வந்து நல்ல நிலையை அடையலாம், நல்ல ஒரு உன்னதமான நிலை கிடைக்கும், குலதெய்வத்துடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்கிறதுக்கு எல்லா நிறைய சாட்சிகள் உண்டு. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக சொல்கிறேன், குலதெய்வத்துடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இன்னொரு வீடியோவில் குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் அவர்களை எப்படி வழிபட வேண்டும், எந்த முறையில் வழிபட்டால் அவர்களுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.